நீதிமொழிகளின் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. மிக அருமையான ஒரு ஆலோசனை. ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஒவ்வொருவரும் தேவை உள்ளவர்களுக்கு நன்மை செய்யும்படி தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். எபேசியருக்கு எழுதும் பொழுது பவுல் அப்போஸ்தலன் அதை சொல்லுகிறார். நற்கிரியைகளை செய்வதற்காகவே கிறிஸ்து இயேசுவுக்குள் நாம் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம். குடும்பமாய் இணைந்து, கணவன் மனைவியாய் இணைந்து நன்மை செய்கிற திராணி நமக்கு இருக்கும் பொழுது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. தமிழ்நாட்டில் ஒரு பழமொழி உண்டு, பாத்திரம் அறிந்து பிச்சை போடு. யாருக்கு யார் தேவையோடு இருக்கிறார்கள் என்று பார்த்து அவர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும். நன்மை செய்வது என்பது அவருடைய பிள்ளைகளாகிய நம்முடைய கடமை. எந்த அளவுக்கு ஆண்டவர் நம்மை வைத்திருக்கிறாரோ, எந்த அளவுக்கு நன்மை செய்யும்படி நமக்கு திராணி இருக்கிறதோ அந்த அளவுக்கு அது யாருக்கு போய் சேரணுமோ அவர்களுக்கு நேரடியாய் நாம் செய்ய வேண்டும். தெலுங்கானா மாநிலத்திலே ஜோனா என்று ஒரு அருமையான அங்கிள், அவர் நன்மை செய்வதற்கு திராணி உள்ள தன்னுடைய நிலைமைக்கு தக்க பாலைவனங்களிலே காடுகளிலே வாழ்கிற தேவையுள்ள மக்களுக்கு போய் உதவி செய்கிறார். அவர் எந்த ஃபோட்டோகிராஃப் எடுக்கிறதில்ல, எந்த வீடியோ கவரேஜ் பண்ணுறதில்ல. அவரை பற்றி வெளி உலகத்துக்கு யாருக்கும் தெரியாது. நாங்கள் அங்கே போய் தங்குகிறோம். எங்களுக்கு நிறைய காரியங்களை அவர் செய்கிறார். ஆகவே அவரை பற்றி நாங்கள் அறிந்திருக்கிறோம். அது மாத்திரமில்லை, யாராவது அவருக்கு ஃபோன் பண்ணி நான் இப்படி தேவை உள்ள ஜனங்களுக்கு உதவி செய்ய விரும்புகிறேன் என்றால் அவர் நேரடியாக அந்த அட்ரஸை கொடுத்து அங்கே போய் நீங்கள் செய்யுங்க, என் மூலமாயெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டாம். அந்த அளவுக்கு ஆண்டவருக்காக வலதுகை செய்வது இடதுகை அறியாதிருக்கும் அளவுக்கு அவர் வேலை செய்து கொண்டிருக்கிறார். அதைத்தான் இந்த காலை வேளையிலே ஆண்டவர் சொல்கிறார், உனக்கு நன்மை செய்யும்படி திராணி இருக்கும் பொழுது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடுமே நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த காலை தியானத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் தேவை உள்ளவர்களை கண்டறிந்து நாங்கள் நேரடியாய் அவர்களுக்கு உதவி செய்ய எங்களுக்கு உதவி செய்யும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.